أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العظيم. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரங்களே, வாரா வாரம் நடைபெற்று வருகின்ற குர்ஆன் சுன்னா விளக்க அமர்விலே இன்றைய எங்களுடைய அமர்வினுடைய பிரதான தலைப்பு மலர்ந்துள்ள புதிய ஹிஜ்ரி ஆண்டு மனிதர்களாக எங்களுடைய ஆயுட்காலமும் பற்றிய ஒரு சுய விசாரணைக்குரிய ஒரு தலைப்பு. எனவே இன்று இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹிஜ்ரி 1445 வருடம் கழிந்து ஹிஜ்ரி 1446 நாங்கள் கால் வைத்து பிறை 4 தாண்டி முஹர்ரம் மாதம் போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த ஹிஜ்ரி ஆண்டுகள் எங்களுக்கு பல்வேறு பாடங்களை, படிப்பினைகளை, வாழ்க்கைக்கான திருப்பு முனைகளை சொல்லித் தருகின்ற ஒரு உயர்ந்த காலமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஹிஜ்ரி ஆண்டுகள் வருவது செல்வது என்பதை மூமீன்கள், முஸ்லீம்கள் எப்படி அதை பார்க்க வேண்டும்? ஒரு வருடம் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து, வாழ்நாளிலிருந்து கழிகிறது. ஹிஜ்ரி ஆண்டொன்று செல்வதென்பது அதனுடைய அடுத்த பக்கம் வந்து என் ஆயுளில் ஒரு வருடம் முடிகிறது. அப்போ ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அல்ல, ஒரு வருஷம் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முடிவடைந்திருக்கிறது. இப்போ எங்களுடைய எல்லாரோட ஆயுட்காலத்தை வச்சு நான், நீங்கள் எல்லாரும் எத்தனை ஹிஜ்ரி ஆண்டுகளை கழித்து மறுமையை நெருங்கி கொண்டிருக்கிறோம் ஒரு விஷயம் இருக்கு. இமாம் ஹசனுல் பிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், காலங்கள் கழிகிறது என்பதை மனிதர்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்றால், மனிதன் அந்த காலத்தின் ஒரு தொகுதியாக இருக்கிறான், முழு தொகுதி அல்ல. காலம் என்ற நீரோட்டத்தில் மனிதன் என்ற இந்த படைப்பு அதில் ஒரு சின்ன பகுதி.
உன்னிலிருந்து ஒரு வினாடி பல நிமிடங்கள், பல மணித்தியாலங்கள், நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கழிவதென்பது உன்னுடைய வாழ்நாளை அழித்துச் செல்கிறது. மனிதன் காலத்தின் ஒரு தொகுதியாக இருக்கிறான். அந்த காலத்தை வைத்து உலகத்தின் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மனுஷன் அவனுடைய ஆயுட்காலத்தை அவன் ஒவ்வொரு நாளும் மணி நேரங்களும் செல்கின்ற பொழுது அவன் தன்னுடைய உலக வாழ்க்கை காலத்தை முடித்துக் கொள்கிறான், அழித்துக் கொண்டிருக்கிறான் என்ற கருத்தை சொல்கிறான். எனவே முடிவடை இருக்கின்ற அந்த ஆயுட்காலம் முடிய முன்னால உனக்குரிய நலவுகளை தேடிக்கொள்வதற்காக இந்த காலங்களை, சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள் என்ற செய்தியை இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப இந்த அடிப்படையிலே காலங்கள், நாட்கள் அப்படி செல்கின்ற பொழுது எங்களோட முன்னோர்களுடைய சுன்னா எப்படி இருந்தது, எங்களுக்கு முன்னுக்கு இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அதன் தொடராக வந்து வாழ்ந்து மறைந்த ஆட்கள் தன்னுடைய வாழ்நாட்காலங்களில் ஒரு நாளோ பல மணி நேரங்களோ ஒரு மாதமோ ஒரு வருடமோ கழிகின்ற பொழுது அவருடைய சுன்னா வழிமுறை எவ்வாறு இருந்தது, அவர்கள் தங்களுடைய இந்த உலக ஆயுட்காலத்தை ஹிஜ்ரி ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற பொழுது அதனை எப்படி பார்த்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியைத்தான் இன்றைய இந்த புதிய முஹர்ரம் மாதத்திலே புதிய ஆண்டிலே உங்களோடு நாங்கள் கலந்துரையாடுகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் சஹாபாக்கள் வாழ்க்கையிலும் அடிக்கடி முஹாசபா செய்து கொள்கின்ற ஒரு பண்பு இருந்திருக்கிறது. நாங்கள் செய்கிறோமா இல்லையா என்பது அது ரெண்டாவது விஷயம். அல்லாட தூதரோடு இருந்தவர்கள் நபித்தோழர்களோட வாழ்க்கையில அப்படி ஒரு முஹாசபா இருந்திருக்கிறது. அது எப்படி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னால், தஆலவ் நுஜத்திது ஈமானனா, ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிற நேரம் காலை பொழுதாய்க்கலாம், மாலை பொழுதாக இருக்கலாம், மாதம் கழிந்தாய்க்கலாம், வாரம் கழிந்தாயிருக்கலாம், வருடம் ஒன்று போறதாய்க்கலாம். அப்படியான சந்தர்ப்பங்கள் நேரங்கள் எல்லாம் உலகத்தில் ஒருத்தர் ஒருத்தரை மீட் பண்ணி கொள்கிற நேரம் அவங்க தஆலவ் வாருங்கள், நுஜத்தித் ஈமானனா, ஒரு முறை நாங்கள் எங்களுடைய உலக வாழ்க்கையின் பயணம் பற்றி மீட்டி பார்த்து கொள்வோம். சரியா போறோமா, நன்மைகள் அதிகம் செஞ்சு பட்டிருக்குதா, ரைட், படைத்த நோக்கத்தை நிறைவேற்றி செல்கின்ற ஒரு ஹலீஃபாவா, ஒரு பிரதிநிதியாக பூமியில நான் இருக்கிறேனா? ஓவராலாக மார்க்கத்தில் எல்லா விஷயங்களும் என்னால் ஃபாலோ பண்ணப்பட்டு போகுதா என்ற விஷயங்களை நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசி மீட்டி பார்த்து கொள்வோம். தஆலவ், வாருங்கள், நுஜத்திது ஈமானனா ஒரு கோஷம், ஒரு பிரகடனம் செய்வாங்க. இன்னொரு ரிவாயத்துல அவங்களோட ஆண்டு கழிவு நாட்கள் கழிகின்ற பொழுது இப்படி சொல்லுவாங்களாம், தஆலவ் நு'மின் சாஆ, வாருங்கள் கொஞ்சம் நேரம் அல்லது சில கணப்பொழுதுகள், சில வினாடிகள் எங்களுடைய ஈமானுடைய தராதரத்தை நாங்கள் ரீசெக் பண்ணி பார்த்தோம். ஈமான் என்பது அல் யஸீது அல் யன்குஸ், கூடும் குறை. ஒரு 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 நான் ஒரு போர்டில் ஒரு கிராஃப் ஒன்று கீறினால் அதில் அந்த இசிஜி பட்டி எடுக்கிற நேரம் காட்டுமே, அதை பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க உங்களோட இசிஜி சரியில்லை. சில ஆக்களோட இசிஜியை செக் பண்ணிட்டு டாக்டர்ஸ் மாதிரி சொல்லுவாங்க உங்களோட இசிஜி ஓகே சரியா இருக்கு அப்படின்னு. அப்போ ஈமான் என்பது ஏற்ற இறக்கங்களை கொண்டது, அது கூடும் குறையும் என்று சொல்லிட்டு முன்னே இமாம்கள் அறிஞர்கள் எப்படி சொல்லுவாங்கன்றால், நீங்க கீறுற அந்த கிராஃப்ல இருந்து ஆக லோ லெவலுக்கு அதை கொண்டு வந்துட வானாம். இந்த ஈமான புதுப்பிச்சு கொள்ற அந்த வேலையை நீங்க அடிக்கடி செய்யுங்க. அப்ப எங்களோட வாழ்க்கையில ஒரு வருஷம் முடிஞ்சுக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் நாங்க அந்த வருஷம் முடிகிற நாளே இரவோ பகலோ மாலை பொழுதோ எந்த நேரமா இருந்தாலும் அந்த நேரத்தை ஒதுக்கி என்னுடைய கடந்த வாழ்க்கையில ஒரு ஃபீட்பேக்கை நான் எடுத்திருக்கணும். அதில் உள்ள நலவு பொல்லாப்புகள் எல்லாம் ஒரு ரிசர்ச் பண்ணி தேடி அதில் நடந்த நலவுகளுக்கு நன்றி செலுத்திட்டு நடந்த குறைபாடுகளுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த வருஷத்தில் ஒரு புதிய ஒரு ஆண்டுக்கு நான் கால் வைக்கிறேன், ஒரு புதிய ஒரு மனுஷனாக என்னுடைய செயல்களை அமைச்சு கொள்ளணும். இப்போ எனவேதான் இப்படியான அந்த வார்த்தைகளை எங்களோட முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. தஆலவ் நுஜத்திது ஈமானனா, தஆலவ் நுஃமின் சாஆ. அப்ப கடந்த காலங்களை பற்றிய ஒரு மீள் பரிசீலனை கட்டாயம் எங்களுக்கு தேவைப்படுகின்றால் எங்களோட வாழ்க்கையில் ஒரு வருஷம் கழிஞ்சிருக்குது. இப்போ காலம் பற்றி பேசுகிற நேரம் பஜாரில் இருக்கிறாக்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ்மார்கள் கூடி பேசுகிறதா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் செய்கிறாக்கள் கூடி பேசுகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேசுகிறதா இருந்தாலும் சரி, தௌவா பணிகள் இருக்கிற தாய்கள் பேசுகிறதாக இருந்தாலும் சரி, பேசுகிற ஒரு வார்த்தை என்னென்றால் சரியான ஒரு காலத்தில் ஒரு வேகம் இருக்குன்னு சொல்கிறோம்.
எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ நேற்று ஒரு ஆள் சந்திக்கிற நேரம் சொன்னார், இன்றைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி, போன வெள்ளிக்கிழமை நேற்று வந்த மாதிரி இருக்குது. அப்ப நாங்களும் அதை பேசுவோம். இந்த காலம் வந்து அதோட டியூட்டி அழகாக செஞ்சு கொண்டு வேகமாக போகுது. இப்போ காலம் வேகமாக போகிறது சம்பந்தமாக எங்களுக்கு இஸ்லாத்துல கன்செப்ட் என்ன என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு தெளிவான ஹதீஸ் இருக்குது. நீங்க உலகம் அழிவை நோக்கி செல்கின்ற சூழலை பார்க்க விரும்பினால் காலம் வேகமாக செல்வதை பார்த்துக் கொள்ளலாம்னு சொன்னாங்க. இப்ப காலம் வேகமாக செல்வது உலக அழிவுனால் நெருங்கி இருப்பதற்கான ஒரு உதாரணம், ஒரு ஆதாரம், ஒரு அடையாளம். இப்ப இன்றைக்கு எல்லாருமே நாங்க பரவலாக பேசுறது நேரம் சரியான ஸ்பீடாக போய்த்து கொண்டிருக்கோம். இப்ப ஹிஜ்ரி 1445 வந்து அதுல கால் வச்சு நாங்க ஒரு பொறுப்பெடுத்து செஞ்சது இந்த நேத்து மாதிரி இருக்குது, செஞ்சிட்டோமா இல்லையான்ற ஒரு பிரச்சனையும் இல்லை. திருப்பி ஹிஜ்ரி 1446 வந்திருக்கு. அதுலேயும் முஹர்ரம் இன்றைக்கு 4-5 நாள் முடியுது. இப்ப இப்படி காலம் வேகமாக ஒரு அசுர வேகத்துல காலம் போய்கொண்டிருக்குது. அப்ப காலத்துல இந்த பரக்கத்து எடுக்கப்பட்டுட்டா ரைட் என்றெல்லாம் மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மத்தையில பேசிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகம் அழிவை நோக்கி நெருங்குகின்ற பொழுது நீங்கள் காலத்தின் வேகத்தை பார்ப்பீர்கள். வருடங்கள் மாதங்கள் போன்றும், மாதங்கள் வாரங்கள் போன்றும், வாரங்கள் மணித்தியாலங்கள் போன்றும், மணித்தியாலங்கள் நிமிடங்கள் போன்றும், நிமிடங்கள் செகண்ட்ஸ் வினாடிகள் போலையும் இருக்கும். அப்படி ஒரு காலத்தை தான் நாங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம். அப்ப கடந்த ஒரு வருட வாழ்க்கையில மனுஷன் என்ற வகையிலே நாங்க நியாயமான குறை நிறைகளோடு தான் அந்த வருஷத்தை அனுப்பியிருப்போம். திருப்பி நாங்க 45க்கு போகல இல்லையா? அப்படி ஒரு ரிவர்ஸ் மார்க்கத்தில் இல்லை, அது முடிஞ்சு. இப்ப 365 நாள் எத்தனை செகண்ட்ஸ் எத்தனை ஆயிரம் நிமிஷம் இந்த எல்லாம் கணக்கு கல்குலேட் பண்ணி பார்த்தால் அதில் நான் எனக்காக, என் குடும்பத்துக்காக, நான் வாழ்ற ஊருக்காக, சமூகத்துக்காக, வாழ்ற தேசத்துக்காக என்னால செஞ்ச பங்களிப்புகள் எவ்வளவு? இப்படி ஒரு முஹாசபாவை நாங்க கட்டாயம் செஞ்சிருக்கணும், செய்யணும். அந்த வகையில தான் உமர் ரலியல்லாஹு அவங்களும் ஒரு பிரகடனம் செஞ்சாங்க. இது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நிறைய பயான்ஸ்கள் எல்லாம் நாங்கள் கேட்டிருப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்துல ஒரு பெரும் பான்மை பகுதி ஆட்சி செஞ்ச ஒரு ஹலீஃபா, நேர்மையான ஒரு ஜெனுவினான ஒரு பிரசிடென்டாக இருந்துட்டு போனவர். அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபுல அன் துஹாசு.
நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியே ஒரு நாள் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள். நான், நீங்க ஒவ்வொருவரும், ஒவ்வொரு அல்லாட அடியார்களும், ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் தனித்தனியே அல்லாஹ்வுக்கு முன்னால் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த விசாரணை நடைபெற முன்னால் அதுல நீங்க வின் பண்றதுக்கு இங்க உங்களை நீங்க விசாரணை செஞ்சுக்கோங்க. எங்களை நாங்க ஒரு முஹாசபா, ஒரு மீள் பரிசீலனை செஞ்சுக்கொள்ளும். இந்த வார்த்தையை சொல்றது சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட, தன்னை அடிக்கடி இரவும் பகலும் முஹாசபாவுக்கு உட்படுத்திய, தனக்கு தரப்பட்ட டியூட்டி லிஸ்டை சரியாக எடுத்து முறையாக பல சவால்களை தாண்டி செஞ்சு முடித்துட்டு பூமி அமைதிப்படுத்திட்டு போன எங்கள் எல்லாரையும் விட பன்மடங்கு எல்லாத்திலையுமே மேல நிற்கிற ஒரு ஹலீஃபா, ஒரு சஹாபி, ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க என்ன சொல்றாங்க? ஹசிபு அன்ஃபுசக்கும் கபுல அன் துஹாசபு. ஒரு நாள் என்ன இந்த பிரபஞ்ச ரப்பு விசாரிப்பான். ஏரியால ஒரு போலீஸ் அதிகாரி என்ன விசாரிக்க வாரண்டாலே கொஞ்சம் எனக்கு ஒரு மனசுல ஒரு தயக்கம், ஒரு பயம், ஒரு நடுக்கம், ஒரு ஏக்கம். அவர்கிட்ட எதை பேசுற, ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், என்னத்தை பேசுற, என்ன கேட்பார், இதெல்லாம் நாங்கள் யோசிச்சு பயப்படுவோம். சாதாரண ஒரு பிரதேசத்துல ஒரு அதிகாரி என்ன விசாரிக்க பேச கேட்க வந்தார். முழு பிரபஞ்சத்தையும் படைத்த ரப்பு அவன் அர்ஷ பத்தி ஆயத்துல் குர்சியில நாங்க படிச்சிருக்கிறோம். ஆயத்துல் குர்சியில படிச்ச அல்லாட அரிசிட குர்சியில ஒரு கால் பக்கத்தை உலகத்துல இறக்குறதுக்கு இந்த உலகத்துல இடம் போதான்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. வசிய குர்சி சமாவாத்து வல்லார். அவ்வளவு விசாலமான அல்லாஹு தாலாவுடைய அந்த சிம்மாசனத்துல அல்லாஹ் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகான ஒரு படைப்பாக அந்த நாள்ல நிக்கிற நேரம், அந்த ரப்புக்கு முன்னால என்ன அல்லாஹ் தனியை கூப்பிட்டு எல்லாருக்கும் முன்னால தனியை வச்சு விசாரிப்பானே, அதுக்கு முன்னுக்கு நாங்க இந்த உலகத்துல எங்களை ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சு கொள்ளணும் சொல்ற ஒரு அழகான ஒரு மெசேஜை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறோம். எனவே நாங்க மனுஷர்கள், நாங்க யாரும் மலக்கல்ல. எங்களோட ஆயுள்ல ஒரு வருஷம் முடிஞ்சிருக்குது, நான் முடிச்சிருக்கிறோம். அப்ப கடந்த அந்த முடிக்கப்பட்ட ஆயுள்ல எந்த பிரபஞ்ச ரப்ப சந்திக்கிறதுக்கு நான் இப்ப ரெடி, அந்த அளவுக்கு நான் கடந்த காலங்களை நிறைவாக கழித்திருக்கிறேன் என்ற ஒரு மன திருப்தி எடுத்துக்கொள்றதுக்கான ஒரு முஹாசபாவாக இந்த குர்ஆன் சுன்னா விளக்காமரும் நாங்கள் எடுத்துக்கொள்ளேன். ஏனென்றால் ஒரு ஆண்டு நிறைவு பெற்றிருக்குது, நாங்கள் நிறைய அமல்கள் செஞ்சிருக்கிறோம், நிறைய செஞ்சிருக்கிறோம். எங்களோட ஊர்கள் எடுத்துக்கொண்டால் நாங்கள் நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறோம். அப்ப நன்மைகள் செய்யறது கெட்டித்தனம் அல்ல, செஞ்ச நன்மை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளணுமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொன்னாங்க, நன்மை செய்யலாம், செஞ்ச நன்மை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளணும் என்ற ஒரு கன்செப்ட் ஒன்று இருக்கு. அதுக்கு அல்லாஹ்ட பிரத்யேகமான ஒரு ரஹ்மத் தேவைப்படுது. அந்த ரஹ்மத்தை நீங்க அடிக்கடி அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அல்லாஹ் அர்ஜு ரஹ்மத்தக், யா அல்லாஹ் நான் உன்னிடம் உன் புறத்திலிருந்து எனக்கான ரஹ்மத்தை கேட்டு நிற்கிறேன். அல்லாஹ் அந்த ரஹ்மத்து வேணும், நான் செய்யற நலவுகள் அல்லாஹ் அங்கீகரிச்சு கொள்றோம் சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, எனக்கு முழுமையாக அல்லாஹ் அவன் ரஹ்மத்தை தந்து விட்டான், நானும் பயப்படுகிறேன். ஃபர்ஸ்ட் அங்க ஆரம்பிச்சாங்க, நானும் நிறைய நன்மைகள் செய்கிறேன், அந்த நன்மைகள் விடயத்தில் நான் பயப்படுறேன் என்றால் அந்த நன்மையில அல்லாஹ்வோட ரஹ்மத்து நுழையாட்டி அந்த நன்மை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் முஹம்மதாகிய எனக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், முஹம்மதாகிய எனக்கு அல்லாஹ் அவன் அருளை முழுமையாக நிரப்பமாக தந்து விட்டான் என்பதை எனக்கு அறிவித்து விட்டான். எனவே உம்மத்தாகிய நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நலவுக்கு பின்னாலும் அல்லாஹ்வோட ரஹ்மத்தை நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். அது கிடைச்சாதான் நன்மை வெயிட்டாகும், நன்மை பிரயோசனம் இல்லாதாக மாறும். அந்த வகையில நாங்க ஒரு வருஷம் செஞ்ச அமல்களை திருப்பி ஒருக்க இந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு மீள் பரிசு, நான் பேசுற நேரமே எங்களோட உள்ளங்களோட நான் இப்போ ஒரு 6-7 விஷயங்களை சுருக்கமாக உங்களோட பேசுறேன், எனக்கும் சேர்த்து நாங்கள் எல்லாரும் அதை முஹாசபா செஞ்சு கொள்வோம். அதில் நான் ரஹ்மத்தையும் நன்மைக்குரிய அந்த நன்மையிட உண்மையான அந்த பிரதிபலிப்பையும் நான் இந்த விஷயங்கள்ல பெற்றுக்கொண்டேனா என்று அல்லாஹ் கடந்த காலங்களில் செஞ்ச எனது நலவுகளை பொருந்தி கொண்டிருப்பானா, அல்லது அவன் அதிருப்தி அடைஞ்சிருப்பானா? நான் இப்படி ஒன்று செஞ்சேன் அதிலெல்லாம் திருப்தி அடைஞ்சிருப்பானா, அதிருப்தி அடைஞ்சிருப்பானா? நான் 5 நேரங்கள் நேர நேரத்துக்கு விடாம தொழுது வந்தேன், அதிலெல்லாம் திருப்தி அடைஞ்சிருப்பானா, அதிருப்தி அடைஞ்சிருப்பானா? ரைட். என்னுடைய மறுமை மீசான் நன்மை தராசு தட்டுல நான் உலகத்துல செஞ்ச நன்மைகள், கடந்த ஆண்டுகள் செஞ்ச நன்மைகள் எல்லாம் போடுற நேரம் அந்த நன்மை தராசு தட்டு பாரமா இருக்குமா, பாரம் குறைஞ்சி பஞ்சா மாறுமா? இப்படி எல்லாம் எங்களை நாங்கள் ஒருக்கா ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு மீள் முஹாசபாவுக்கு நாங்கள் இந்த புதிய வருஷத்துல உட்படுத்தி எங்களோட பணிகளை தொடர்றது மிச்சம் பொருத்தமாக இருக்கும்ன்ற வகையில தான் இந்த தலைப்பை நாங்கள் இன்றைக்கு உங்களோட பேசுகிறோம். ஒரு 5 விடயங்களை 6 விடயங்களை இன்றைய இந்த நாளிலே சென்ற ஆண்டில் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செஞ்ச அமல்களை முஹாசபா செய்வதற்காக பேசுகிறோம். அதில் முதலாவது விஷயம், கடந்த காலங்களில் நான் என்ற குடும்பம், நீங்கள் உங்களோட குடும்பம் அப்படித்தான் யோசிப்போம். நாங்கள் யாருமே மனிதர்களுக்காக இந்த உலகத்தில் அமல்கள் செய்ய வந்தாக்கள் அல்ல. அப்படி மனிதர்களுக்காக அமல்கள் செய்கிறாக்களோட அமல்களுக்கு என்ன முடிவு என்பதை நாங்கள் நிறைய பயான்கள்ல கேட்டு படிச்சாக்கள்.
நாங்க அல்லாஹ்வுக்காகத்தான் எல்லாம் செய்றோம், அவன்ட திருப்தியை நாடித்தான் எல்லாம் செய்றோம். ஆனால் ஷைத்தான் அதுக்கு மிகப்பெரிய தடைக்கெல்லாம் நிற்பான். இதெல்லாம் கருத்துல கொண்டு கடந்த வருடம் முடிஞ்சுதானே, இப்ப 46ல நிக்கிறோம், 45 முடிஞ்சு. அப்ப அந்த 45 உள்ள காலங்கள்ல என்ற அறிவையும் அறிவின் அடியாக வந்த தெளிவுகிற கிளியர் படிச்சா ஒரு தெளிவு ஒன்று வரும். அதான் படிச்சுக்கிறார்ன்றதுக்கு அர்த்தம். படிக்கிறது ஒரு விஷயம், படிச்சத்தை தெளிவு பெறுன்றது இன்னொரு விஷயம். அப்ப கடந்த காலங்கள்ல குர்ஆனை படிக்கிறதுக்காக, மார்க்கத்தை படிச்சு கொள்றதுக்காக இந்த ஆயுள்ள நான் எவ்வளவு காலம் ஒதுக்கி இருக்கிறேன் என்றால் உங்களுக்கு தெரியும், தொழுகிறதுக்கு, நோம்பு பிடிக்கிறதுக்கு, ஹஜ்ஜிக்கு போறதுக்கு, ஜக்காத் கொடுக்கறதுக்கு சமூகத்துல யாருக்கும் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அது அவங்களுக்கு அவங்களோட மனசுல அது பச்சை குத்தின மாதிரி பதிஞ்சிருக்கு, எல்லாம் தெரியும் அவங்க. ஆனால் அல்லாட மார்க்கத்தை படிக்கிறன்ற விஷயத்துல அது ஒரு ஃபர்லான அமல் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன், இந்த இடம் சாட்சியா வருமோ தெரியாது, இந்த பில்டிங், இந்த இடத்துல எத்தனை பேர் எத்தனை டாபிக்ல எத்தனை விஷயங்களை பேசிக்கிறான். இந்த இடத்துல எத்தனை பேர் எத்தனை டாபிக்ல எத்தனை நாட்கள் எவ்வளவு காலமா இது நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவுமே அமானிதங்கள், இவ்வளவுமே அமானிதங்கள். இவ்வளவு படிச்சுக்கிறேன் நான் குர்ஆன் ஹதீஸ் உட்கார்ந்த இடத்துல, அதுல ஃபில்டர் பண்ணி எடுத்தா எவ்வளவு எனக்கு தெரியும், எவ்வளவு தெரியா, எவ்வளவு நடைமுறை, எவ்வளவு நடைமுறையில் இல்லை. அப்ப இதை கொஞ்சம் நாங்க முஹாசபா செய்யணும். சென்ற முஹர்ரத்திலிருந்து இந்த துல்ஹஜ் முடிஞ்ச அந்த காலத்துல இருந்து காலம் வரைக்கும் உள்ள காலங்கள்ல அல்லாட மார்க்கத்தோடு நின்று படிக்கிறதுக்காக நான் காலம் கொடுத்தது பெர்சன்டேஜ் என்ன என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்து முதலாவது தொழ கற்றுக் கொடுக்கல, ஓத கற்றுக் கொடுக்கல, அறிவை கற்றுக் கொடுத்தான். இந்த எல்லாத்துக்குமே மாஸ்டர் நாலேஜ் தானே, கல்வி. அல்லம ஆதம அல் அஸ்மாஉ குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அனைத்து அறிவியலையும் அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். இங்க துன்யா ஆஹிரா என்று அல்லாஹ் பிரிச்சு பேசல. கல்வி, ஆதம் என்ற முதல் மனிதருக்கு முதலாவது அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது அறிவு ஞானம். எனவே அது இன்றைக்கு நாங்க எங்கட பாஷையில சொல்றது புவியியலா இருக்கலாம்,